சரீரத்தை ஒப்பு கொடுத்து நீங்க அந்த நாட்களை ஆரம்பிக்கும் பொழுது, அது நீங்க அக்னியா இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்டதான வெள்ளம் சூழ்ந்த ஒரு ஆறா இருந்தாலும் சரி, நீங்க அதை தாண்டி போகத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த அக்னி சூளைக்குள்ள இருந்தாங்க. ஆனாலும் அவர்களோடு தேவதூதன் உலாவினார் என்று நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அதனுடைய வாசம் கூட அவங்க மேல படலைன்னு பார்க்கிறோம். அந்த மாதிரி தான் தேவ பிள்ளைகளை அன்றைக்கு எனக்கு நடந்தது. அவ வெடிச்சு சிதறின அந்த அந்த சமயத்துல என்ன நடக்குமோன்ற ஒரு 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 நிமிஷம் அது வெடிச்ச சத்தத்துல பயந்து திகைத்து போய் தான் நான் நின்னேன். ஆனா கர்த்தர் என்னை சுத்தி அவரோட ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து கொண்டாருங்கிறத அந்த நேரத்துல நான் உணர்ந்தேன். எனக்கு ஒரு வசனம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்துல நான்காவது வசனம் இப்படியா சொல்லுகிறது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவர் எப்படியா தம்முடைய சிறகுகளை கொண்டு நம்மளை மூடி என்ன பண்றாராம், நம்மளை பாதுகாக்கிறார். அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் உண்டு. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, அவரை நம்மளை ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாப்புக்குள்ள வைக்கிறபடியினாலதான் தீமை நம்மை அணுகாமல் இருக்குது. அன்றைக்கு கர்த்தர் எப்படி வந்து அக்னி சூளை